captain விஜயகாந்த் அவர்களுக்கு இரங்கல் கூட்டம் நடத்த போறதா ஒரு செய்தி வெளியாகிருக்கு. அதை பத்தி முழுசா இந்த தொகுப்புல பார்க்கலாம். captain விஜயகாந்த் அவர்கள் போன மாசம் இருபத்தெட்டாம் தேதி உடல்நல குறைவால இறந்துட்டாருங்கிற விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். சங்க உறுப்பினர்களும் இருக்கட்டும், ஒரு பக்கம் திரையுலகம், அரசியல் சம்பந்தப்பட்டவங்க, ரசிகர்கள்னு எக்கச்சக்கமான பேர் அஞ்சலி செலுத்திட்டு இருந்தாங்க. இன்னும் சில நடிகர்கள் நடிகைகள் வரல அப்படிங்கிற ஒரு சில சர்ச்சைக்குரிய விஷயங்கள் வெளியில பரவிக்கிட்டு தான் இருந்தது. இந்த நிலையெல்லாம் உடைக்கிற மாதிரி சில பேர் அவங்க வீட்டுக்கே போய் அஞ்சலி செலுத்திருந்தாங்க. இன்னும் சில பேர் வந்து போன் மூலியமா அவங்களோட இரங்கல் செய்தியை தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. இது எல்லாத்துக்குமே நாளைக்கு பத்தொன்பதாம் தேதி சென்னை காமராஜர் அரங்கில் வந்து தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பில் விஜயகாந்த் அவர்களுக்கு இரங்கல் கூட்டம் நடைபெற போகுது அப்படின்னு செய்தி வெளியாகிருக்கு. இதுல எல்லாருமே கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் சங்க உறுப்பினரா இப்ப இருக்கிற நம்ம தலைவர் நாசர் அவர் வந்து ஒரு வீடியோ ஒண்ணு வெளியில விட்டுருக்காரு. நாளை நடைபெற இருக்கிற இந்த கூட்டத்துல எல்லாருமே கண்டிப்பா கலந்துக்கணும்னு சொல்லியிருக்காரு. ஆனா எல்லாரும் வந்து கலந்துப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இந்த இடத்துல நின்னுக்கிட்டு தான் இருக்கு. முன்னணி நடிகரான rajinikanth, கமலஹாசன், vijay, vijay சேதுபதி இவங்க எல்லாருமே விஜயகாந்த் இறந்தது உடனேயே நேரா போய் அஞ்சலி செலுத்தினதை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். அதே மாதிரி இன்னும் சில பேர் என்ன பண்ணாங்கன்னா விஜயகாந்தோட நினைவிடத்துக்கும் அவங்க வீட்டுக்கும் போயிட்டு அஞ்சலி செலுத்தினாங்க. சரத்குமார், surya, karthi, சிவகார்த்திகேயன், விஷால், arya, ராகவா லாரன்ஸ், jayamravi, சசிகுமார், அருண் vijay இவங்க எல்லாரும் போனதையும் நம்ம லைவா டிவியில பார்த்தோம். இந்த கால முன்னணி நடிகைகள் யாருமே வரல அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா அந்த இடத்துல நின்னுக்கிட்டு தான் இருக்கு. நடிகர் ajith வந்து வருவாரா வரமாட்டாராங்கிற இந்த கேள்விக்குறி அப்படியே தான் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு. ஒரு இரங்கல் அறிக்கை கூட அவர் வெளியில விடல அப்படிங்கிற ஒரு சோகமும் இருக்கு. ஆனா ஒரு நாள் கால் பண்ணி அவரோட இரங்கலை வந்து தெரிவிச்ச மாதிரி சில விஷயங்கள் வெளியானது. இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறதும் இன்னை வரைக்கும் தெரியல. நடிகர் சங்கத்தோட முன்னாள் நிர்வாகியான விஜயகாந்த் அவர்கள் நிறைய கடன்களை வந்து அந்த சங்கத்துக்காக வந்து இவர் அவரோட சொத்தை வித்து அடைச்சாருங்கிற விஷயமும் நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அப்ப அவர் கூட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டா இருந்தவங்க யார் யாருன்னா சரத்குமாரும் radharavi யும் இவங்க தான். இவங்க கூட போட்டியிட்டு நாசர் அவர்கள் வந்து தான் கடைசியா அந்த இடத்துல தலைமை அணியை வந்து எடுத்து வந்திருக்காங்க. இப்ப சங்க நிர்வாகத்தை அவர் தான் வந்து கைப்பற்றினாரு அப்படிங்கிற விஷயமும் இப்ப கசிய ஆரம்பிச்சிருக்கு. சரத்குமார், radharavi இவங்க கூட போட்டி போடும் பொழுது சில மனஸ்தாபத்தினால யாருமே பேசிக்கவே இல்லையா. அதனால இவங்க வருவாங்களா வரமாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இந்த இடத்துல எழும்பியிருக்கு. சில முக்கிய நடிகர்கள்லாம் வந்து விஜயகாந்த் அவர்களோட இறுதி அஞ்சலி செலுத்துற நாள் அன்னைக்கு வரவே இல்லை. அவங்க வீட்டுக்கு போய் அஞ்சலி செலுத்தினது, அது மட்டும் இல்லாம இவங்க போன் கால் மூலமா சொன்னது, என்னதான் நல்லது கெட்டது இருந்தாலுமே கண்டிப்பா அதுல கலந்துக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம தமிழரோட பண்பாடு. அப்படி இருக்க நிலையில நிறைய பேர் வரல. சோ இதுக்காவது வருவாங்களாங்கிற ஒரு கேள்விக்குறி இந்த இடத்துல பேசப்பட்டுட்டு தான் வருது. அது மட்டும் இல்லாம ஒரு மூத்த நடிகர், நடிகர் சங்க கடனை வந்து அடைச்சவர், ஒரு தலைவர், மக்களால பெரிதும் இன்னைக்குமே ரசிக்கப்பட்ட ஒரு பர்சன், இன்னும் சொல்ல போனா அவரை மாதிரி ஒரு நல்ல மனுஷன் இந்த உலகத்திலே இல்ல அப்படிங்கிற மாதிரி பேரெடுத்த ஒரு பர்சனா இருக்கும் பொழுது இவரோட இரங்கல் செய்தி கேட்டப்ப எல்லாருமே வந்து பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அலைமோதிக்கிட்டு போனோம். பட் ஏன் நடிகர்கள் நடிகைகள் வந்து இன்னும் சில பேர் வரலங்கிற ஒரு சின்ன வருத்தம் இந்த இடத்துல இருந்துட்டு தான் இருக்கு. ஸோ இதுக்காவது யாராவது வருவாங்களா அப்படிங்கிற ஒரு சின்ன கேள்விக்குறியோட இன்னைக்கு நம்ம முடிக்கிறோம். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்கள் என்ன? எந்தெந்த நடிகையெல்லாம் வருவாங்க வரமாட்டாங்கிறத மறக்காம comment செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இது போல பல வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.